அங்கே விஜய் பேசுகிறார், இங்கே நாம் முழங்குகின்றோம், தலைவர் அமித்ஷா அங்கே பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் எல்லாம் பெருசா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் பாருங்களேன், ஒரு புது டீம் வந்துட்டு பிஜேபி அணி ஊடகங்களுக்கு வரும் பாருங்களேன். முடிஞ்சிருச்சு எல்லாம், டெல்லியில இருந்து ஆரம்பிப்பாங்க, முடிஞ்சிருச்சு எல்லாம், மொத்தம் வந்துட்டார்ல விஜய் இந்தாண்ட, அப்புறம் என்ன என்ன இருக்குது பேசுறதுக்கு? நேரா எலெக்ஷனை வைக்க வேண்டியதுதான்.
எப்பாடுபட்டாவது திமுகவை நம்ம வந்து அகற்றணும் அப்படின்றதானே நோக்கம்.
ஆமா ஆமா, ஆ அதை தான் அதான் நானும் சொல்றேன்.
அந்த நோக்கத்துக்காக ஒன்றிணை போறாங்க.
இதை தான் சொல்லிட்டு கொண்டு அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, டேய் இந்த அறிவு உனக்கு ஏன் விக்கிரவாண்டி மாநாட்டில் வரல, இந்த அறிவு ஏன் உனக்கு மதுரை மாநாட்டில் வரல, இப்ப ஏன் வருது கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதை விஜய்க்கான ஆபத்து.
தமிழக அரசியல் களமே
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரு? எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா விஜய்னால பத்து ஓட்டம் வந்தாலும் பாஞ்சு ஓட்டம் வந்தாலும் அவங்களுக்கு கெயின். ஆனா விஜயனுடைய கதை என்ன ஆகும்? முடிஞ்சு போயிடும்ல.
அவர் டெபுட்டி சிஎம் ஆகலாம், அவர் சிஎம்ஏ கூட ஆகலாம்.
ஆ அதான் அதான் இப்ப கணக்கு. ரெண்டு டெப்டி சிஎம், ஒரு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு டெப்டி சிஎம், பாஜக இருந்து ஒரு டெப்டி சிஎம், சிஎம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அதை தேர்தலில் சொல்ல மாட்டாங்க. முடிவுகள் முடிவுகள் முடிவெடுக்கும் அப்படி போடுவாங்க. நல்லா இருக்கும் என் கூத்து, நல்லா இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் மக்கள் ஏமாறணும், அங்கதான் இருக்குது. இப்போ அவர் எவ்வளவு கூர்மையா பேசுறாரு பாருங்க. ஆதவ் அர்ஜுனா பதினாறு நாள் குடும்பத்துல ஒரு துக்கம், நீங்க பேசுவீங்களா? அதுக்கு முன்னாடி நியாயம் உண்மை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்பெல்லாம் வந்துட்டு துக்கம்லாம் வரல. இது இங்க மெட்ராஸ் ஏர்போர்ட்ல இறங்கின உடனே துக்கம் வந்துருச்சு. ஆனா பதினாறு நாள் பதினாறு நாளுக்கு உடனே நம்ம ப- பத்திரிகையாளர் என்ன பண்ணாங்க அப்படிங்களா, அப்ப ஆயுத பூஜை கொண்டாடுங்களா அப்படின்ட்டான். புரியுதுங்களா? ஏங்க ஒரு கட்சிக்காக ஒரு துக்கம் அப்படின்னோம்னா முதல்ல துக்கத்தை கடைபிடிக்க அடையாளமும் கட்சியினுடைய கொடி அரை கம்பத்துல பறக்க விடணும்ல. அந்த அறிவே இல்லையா உங்களுக்கு? அந்த அறிவே இல்லாத எப்படி நீங்க அரசியல் பண்றீங்க? தமிழ்நாடு ஒரு தேர்ந்த அரசியல் களம். விஜய் அவர்களே தமிழ்நாடு ஒரு தேர்ந்த அரசியல் களம். நீங்க தேர்ந்த சினிமா களத்துல இருபத்தஞ்சு பேருனுடைய முட்டல், அவங்க உங்களுக்கு கொடுக்குற முட்டு, அவங்களுடைய டெக்னிக்கல் திறன் எல்லாத்தையும் வச்சு நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு ஆ நான் தான் ஜனநாயகன்ட்டேன். தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டாங்க? அரசியல் களத்துல என்ன பண்ணிட்டாங்க? பெண் நாயகன் ஒரே பரட்டு பரட்டிட்டாங்க. இப்போ புரியுதுங்களா? இப்போ நீங்க ஜனநாயகன் போஸ்டர் ஓட்டுவீங்க, பக்கத்துல வந்துட்டு திமுக மத்தவங்களாம் பெண்ணநாயகன் அப்படின்னு போஸ்டர் ஓட்டுவாங்க.